கொலீஜியம் அமைப்பினால் திறமையான மற்றும் சுதந்திரமான நீதிபதிகள் அங்கீகரிக்கப்படுவதில்லை என்று உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ரோஹிந்தன் நாரிமன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் முன்னாள் தலைமை வழக்கறிஞர் எஸ் கோவிந்த் சாமிநாதன் பெயரில் விருது வழங்கும் விழா சென்னை டி டி கே சாலையில் உள்ள நாரதகானா சபாவில் நடைபெற்றது. இதில் ராஜஸ்தான் மற்றும் திரிபுரா உயர்நீதிமன்றங்களின் முன்னாள் தலைமை நீதிபதி அகில் குரேஷிக்கு உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ரோஹிந்தன் நாரிமன் விருது வழங்கி கௌரவித்தார். பின்னர் பேசிய நாரிமன், நீதிபதி அகில் குரேஷியை உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்க கொலீஜியம் தவறிவிட்டதாக தனது வேதனையை வெளிப்படுத்தினார். கொலீஜியம் அமைப்பினால் திறமையான மற்றும் சுதந்திரமான நீதிபதிகள் சமீப காலமாக அங்கீகரிக்கப்படுவதில்லை என்றும் அவர்கள் வெளியேற்றப்படுவதாகவும் தெரிவித்தார். இந்திரா காந்தி அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்தபோது இந்திய நீதித்துறை முதன்முறை தாக்குதலுக்கு ஆளானதாக கூறிய ரோஹிந்தன் நாரிமன், கடந்த அக்டோபரில் ஒன்றிய அரசு பதினாறு நீதிபதிகளை இடமாற்றம் செய்தபோது இரண்டாவது முறையாக தாக்குதலுக்கு ஆளானதாகவும் குறிப்பிட்டார். விழாவில் ஏற்புரையாற்றிய நீதிபதி அகில் குரேஷி, இன்றைய இந்தியாவில் வேற்றுமையில் ஒற்றுமை என்பது மிகவும் முக்கியமானது எனவும் இந்தியா என்ற எண்ணத்தை ஒருபோதும் சிதைக்க வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் தமிழ்நாடு அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.